Hello hi friends, அதாவது வந்து ரெண்டு மூணு நாளாக மழை பெஞ்சதுனால துணியெல்லாம் துவைக்கவே முடியலை. ஒரே மழை பெஞ்சிக்கிட்டு துணியெல்லாம் அப்படியே துவைச்சி போட்டாலும் வந்து காய மாட்டேன்ருச்சு. இன்றைக்கி தான் நல்லா வந்து வெயில் அடிக்குது. அதனால் இன்றைக்கி பாருங்கள், ஏற்கனவே வந்து நான் வந்து ஒரு ஒன்று போட்டு சுற்றிக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், இன்னும் வந்து இதில் வந்து அரை கொடைக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் துவைச்சி காய போடணும்னு நினைக்கிறேன். வாங்க உங்களுக்கு பாருங்கள், கொஞ்சம் இன்றைக்கி எங்கள் ஊரில் வெயில் அடிக்குது. நான் வெயிலை காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இன்றைக்கி தான் கொஞ்சம் மழை இல்லாமல் நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்குது. அதனால் சரின்னு சொல்லிட்டு இந்த துணியெல்லாம் துவைச்சி காய போட்டலான்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் சொல்ல முடியாது, மதியத்துக்கு மேலே மழை வந்தாலும் வரலாம். என்ன பண்ணுன்னு தெரியல. அதனால் இன்றைக்கி மார்னிங் சீக்கிரம் எந்திரிச்சோடனே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணல, ஒன்றுமே பண்ணலை. துணியை துவைச்சி காய போட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி துணி துவைச்சிட்ருக்கிறேன். துணியெல்லாம் துவைச்சி போட்டு தான். அது இல்லாமல் இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் லீவ் வேறு. துணியெல்லாம் துவைச்சி போட்டு தான் பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணுவேன். அப்போ என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேர் இந்த மழை காலங்களில் இப்படி துணி துவைக்கிறதுக்கு? நான் வந்து கைட்டை தான் துவைப்பேன். வாஷிங் மிஷின் இருந்தாலும் ஒரு ஒன் ஒரு பதினஞ்சு இருபது நாளாக கைட்டை தான் துவைச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஏன் வாஷிங் மிஷினில் போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து அது வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி கொடுத்துரும். ஒரு ஒன் ஹவர் நம்ம போட்டு எடுத்தாலே போதும், காஞ்சிரும். இந்த மழை காலங்களில் மட்டும் வாஷிங் மிஷின் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அழுக்கு அந்தளவுக்கு நம்ம கைட்டை துவைக்கிற அளவுக்கு போகும்னு சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி துணியெல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னோடய துணி வந்து மூணு நாலு நாள் துணி இருக்குது. நாலு நாள் துணி இன்றைக்கி நான் துவைச்சி காய போட்டு எடுக்கிறது என்னோடய ஃபஸ்ட்டு வேலை. அதுக்கப்புறமேட்டு தான் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.